வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. 25/11/2025 ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக விலங்கின பதிவு என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஐயறிவு வரையில் பரிணாமம் அடைந்த உயிரினங்களுக்கு உணவு உற்பத்தி செய்து கொண்டு வாழத் தெரியாது. அதனால் தாவர இனம் தவிர மற்ற உயிரினங்கள் வேறு உயிரினங்களை கொன்று உண்டு வாழ்கின்றன. ஆறறிவு உடைய மனிதன் இனம் ஐயறிவு உடைய விலங்கினத்தின் வித்தெடுத்து வித்து தொடராக பரிணாமம் அடைந்துள்ளது. இதனால் மனிதனிடத்தில் ஓரறிவு முதல் ஐயறிவு வரையுள்ள எல்லா உயிரினங்களின் தேவையுணர்வு, செயல்முறைகள், வாழ்க்கை வழி அனைத்தும் மரபு வழியாக பதிவுகளாக ஹெரிடரிட்டரி கேரக்டரிஸ்டிக்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. விலங்கினத்தின் வாழ்வில் மூன்று விதமான செயல்பாடுகளை மனித இனத்தில் அடையாளம் காணலாம். அவை: 1. பிற உயிரை கருணையின்றி துன்புறுத்தி அல்லது கொலை செய்தல். 2. மற்ற உயிர்களின் உடலை பறித்து உண்ணுதல். 3. மற்ற உயிர்களின் வாழும் சுதந்திரத்தை தன்முனைப்பிலான அதிகாரத்தாலோ தன் இன்பத்துக்காகவோ பறித்தல் என்பதாகும். இம்முறையுமாக இம்மூன்றையும் சுருக்கமாக உயிர்கொலை, பொருள் பறித்தல் அதாவது திருட்டு, சுதந்திரம் பறித்தல் என்ற மூன்று குற்றங்களாக கொள்ளலாம். இம்மூன்று செயல்களையும் விலங்கினத்திற்கு குற்றங்களாகவும் அவற்றிற்கு ஒத்தவையாகவும் ஏற்றவையாகவும் இருக்கிறது. ஏனெனில் அவற்றிற்கு உணவு உற்பத்தி செய்து உண்டு வாழத் தெரியாது. ஆனால் நீ உழைத்து பொருள் ஈட்டி பகிர்ந்துண்டு இன்புறும் மனித வாழ்வில் இந்த மூன்று குற்றங்கள் தான் அதிகமாக எல்லா வகையான துன்பங்களுக்கும் வாழ்க்கை சிக்கல்களுக்கும் காரணங்கள். விலங்கின பதிவுகளை நீக்கி சிக்கலின்றி வாழ்வோம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆதியனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி பிறகு மூலகங்களாகி அவை இணைந்து பேதித்த அண்டகோடிகளாய் மாறி அவற்றில் நிலமாக தன்மாற்றம் அடைந்து அந்த நிலத்திலே ஓரறிவு தாவரமாக பரிணமித்து அதிலிருந்து இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐயறிவு என்று விரிந்து இந்த பிரபஞ்சம் என்னும் நந்தவனத்திலே இறுதியாக பூத்த மனித மலர் என்ற வகையிலே இறைநிலையே பரிணமித்திருக்கின்றான். இப்படி ஓரறிவு தாவரம் அதற்கு பதிவு கிடையாது. ஏனென்றால் அதற்கு தேவையான உணவை அதுவே தயாரித்துக் கொள்கிறது. எப்பொழுது இரண்டறிவு உள்ள புழு என்று உற்பத்தி ஆனதோ அன்றிலிருந்து அதற்கு பதிவுகள் வித்தாக பதிகின்றன. அவை பிற உயிர் வளம் பறித்து உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றன. அந்த வகையிலே அந்த ஈரறிவுகளில் இருந்து மூன்றறிவு, நான்கறிவு, ஐயறிவு, ஆறறிவு என்று கிட்டத்தட்ட 80 லட்சம் வேதப்பட்ட பிறவிகளிலிருந்து தன்மாற்றம் அடைந்து யாழி என்று சொல்லக்கூடிய சிங்கம், அதே போல வாலில்லாத ஒரு குரங்கு, இவை இரண்டும் இணைந்ததாலே சடுதி மாற்றம் என்ற நிலையிலே விலங்கினத்திலிருந்து இந்த மனிதன் வித்தெடுத்து வந்திருக்கின்றார் என்பதை மகரிஷி அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். அப்படி விலங்கினங்களிலிருந்து வந்திருக்கின்ற நாம் அதனுடைய பதிவுகளை ஏற்று வந்திருக்கின்றோம். உதாரணமாக பிறர் வாழும் உயிரை பறித்தல், பிறர் வாழும் சுதந்திரத்தை பறித்தல், பிற உயிரை உணவுக்காக கொல்லுதல், இவைதான் விலங்கினங்களுடைய பதிவுகளாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த விலங்கினங்கள் ஐயுணர்வு வரையில் தான் இருக்கும். அந்த ஐந்தறிவு வகையில் இருக்கிறதுனால அதுக்கு சமைக்க தெரியாது. பிற உயிரை கொன்று தின்றுதான் அது வாழ வேண்டிய சூழ்நிலையிலே இறையாற்றல் அதை படைத்திருக்கிறது. ஆனால் ஆறாவது அறிவு படைத்த மனிதன் தன்னுடைய ஐயுணர்விலேயே சிந்தித்து கொண்டு ஐயுணர்விலேயே சிக்கி கொண்டிருப்பதனால தான் அந்த அத்துணை விலங்கின பதிவுகளையும் தன்னிடையே வெளிப்படுத்துகிறான். ஏனென்றால் விலங்கினர்களுக்கு சமைக்க தெரியாதனால அது பிற உயிர் ஒன்றுதான் தின்றணும். ஆனால் மனிதர்களுக்கு அத்தனையும் இறையாற்றல் தன்னை பற்றி தெரிந்து கொண்டு அந்த ஆறாவது அறிவின் சிறப்பை உணர்ந்து அந்த வழிவகுத்து கொண்டு நல்ல வழியில் தன் வகுத்த பாதையை அமைத்து கொண்டு அதை கடைபிடித்து அந்த இறுதியில் இறைநிலை அடையணும் என்ற ஒரு நோக்குதான். ஆனால் அப்பேற்பட்ட விலங்கின பதிவுகளிலிருந்து நீங்குவதற்கு அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் நமக்கு மனவளக்கலையை கொடுத்திருக்காரு. அந்த விலங்கின பதிவுகள் நமக்கு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், மனதிலே சிக்கல், வாழ்க்கையிலே நிறைய நமக்கு துன்பங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த விலங்கினங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாமும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அந்த விலங்கினத்தின் வித்து எடுத்து வந்தனாலே சஞ்சித கர்மமாக ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் பதிஞ்சிருக்கிறது. வினைப்பதிவே தேகம் கண்டாய் என்று சொல்வார்கள். வினைகளை கழிக்க நாம் பிறந்திருக்கின்றோம். ஆனால் அந்த விலங்கின பதிவுகளோடு மேலும் இந்த ஐயறிவிலேயே நாம் சிக்கிக்கொண்டு அந்த ஆறாவது என்னுடைய மேன்மையை தெரியாமல் மீண்டும் இந்த கருமையத்தை களங்கப்படுத்தி கொண்டு இன்னும் கூட்டிக் கொண்டே நாம் பல துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டு பிறவி தொடர்வதற்கு காரணமாக இருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த விலங்கின பதிவுகள் அது விலங்கினங்களுக்கு மட்டும்தான். ஆனால் நம்மை உணர்ந்து கொண்டு அந்த ஆறாவது அறிவின் சிறப்பை கொண்டு நாம் உள்ளதை உணர்ந்து அல்லதை தவிர்த்து நல்லதை செய்யக்கூடிய வாழ்க்கையை வாழும்போது பதிவுகள் அற்ற ஒரு சிறந்த ஆன்மாவாக நாம் இருக்க முடியும். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஒரு கலையை நமக்கு அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு அருளியிருக்கின்றார். அதை நாம் பின்பற்றி நாம் அதை தொடர்ந்து பிறருக்கு கற்பித்து அந்த பிறவி அறுபட்டு வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு அனைவரும் விலங்கின பதிவுகளிலிருந்து விடுபட்டு நாம் தூய்மை செய்து கொண்டு இந்த கருமையத்தை நாம் மேலும் தூய்மை செய்து கொண்டு சிறப்படைவோமாக என்று கூறி வையமெல்லாம் வாழட்டும், வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்க்கை இன்ப துய்த்திலே உய்ய மெய்ப்பொருள் நாட்டு உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குக உள்ளமெல்லாம் ஒன்றுபட என்று வாழ்த்தி சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.